ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, என்னுடைய செல்வமே, இந்த வாக்கை கேட்க வந்த என் அன்பு பிள்ளையே, இதை இறுதி வரை கேள் என் கண்மணியே. கெட்டது வரும்போதெல்லாம் முழுமையாக கேட்டாயே என் கண்மணியே. இது நல்லது நடக்கும் நேரம். இந்த நல்ல நேரத்தை உன்னுடைய அவசர எண்ணத்தால் இழந்து விடாதே என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்த அத்தனையுமே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும்படியாகத்தான் இத்தனை நாள் இருந்தது. நல்லது ஏதேனும் ஒன்று நடக்காதா? எல்லோரது குடும்பத்திலும் நடக்கும்படியான சுப காரியங்கள், என்னை சந்தோஷம்படியான நிகழ்வுகள் என் வீட்டில் நடக்காதா? எனக்கெல்லாம் நிம்மதியே இந்த ஜென்மத்தில் கிடைக்காதா? நிம்மதியை இழந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே என்று பல விஷயங்களுக்காக நீ வருந்திக் கொண்டிருக்கிறாய். கட்டிய துணையும் உனக்காக இல்லை இங்கே என்று நினைக்கும் போது வருத்தமாகத்தான் இருக்கிறது. என்னை புரிந்து கொள்ள வேண்டிய என் துணையே என்னை புரிந்து கொள்ளாமல் என்னை இப்படி கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கிறதே என்ற வேதனைகள் அதிகமாக இருக்கிறது. இப்படி துணைதான் இருக்கிறது என்றால் எனக்காக இருக்கும் உறவுகள் கூட என்னை வெறுத்து ஒதுக்கிக் கொண்டு என்னிடம் போட்டிகள் போட்டுக்கொண்டு எனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கிறது. உறவுகள் தான் இப்படி இருக்கிறது என்றால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அதற்கு மேலாக இருக்கிறார்கள். பொறாமை எண்ணத்தோடு என்னை பார்க்கிறார்கள். என் தலை வெளியே காணக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். என்னை பார்த்தாலே என்னை விழுங்கும்படியான பார்வையைத்தான் பார்க்கிறார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் இப்படி என்றால் என்னோடு நட்பாக பழகுபவர்களும் இப்போது குணங்கள் மாறி என்னை வெறுப்போடும் என்னிடத்தில் ஆத்திரத்தோடும் பழகி வருகிறார்கள். உள்ளொன்றும் புறமொன்றும் வைத்து கொண்டு பேசும் இவர்களையெல்லாம் பார்க்கும்போது என் வாழ்க்கையே எனக்கு வெறுத்து விடுகிறது. தெய்வத்திடம் கேட்காத நாள் இல்லை. என் குறைகளை எல்லாம் நிறைவாக்கிக் கொடு, என் வேதனைகளை சந்தோஷமாக்கிக் கொடு, என் கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்துவிடு என்று ஒவ்வொரு தெய்வத்திடமும் நான் வேண்டிக் கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் எதுவும் உடன் நடக்காமல் மீண்டும் மீண்டும் அதிகப்படியான கர்மா வேலை செய்து பிறர் கொடுக்கும் செய்வினைகள் என்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. வீட்டிற்குள் வேறு நான் ஒன்று நினைத்தால் அது ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. எதிர்மறை சக்திகள் நிறைந்திருக்கிறது என்பதை என் மனம் அறிகிறது. அதையெல்லாம் எப்படி போக்குவது என்ற எண்ணத்தில் குழம்பி நிற்கிறேன். தாயே, என்னை காப்பாற்றுங்கள் என்று ஒவ்வொரு நாளும் நீ வேண்டாத தெய்வமில்லை என்பது உன் அன்னைக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா என் கண்மணியே?
உன் வேதனைகள் தீரத்தான் வேண்டும். உன் கண்ணீரை துடைக்கத்தான் வேண்டும். உன்னுடைய துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாக மாற்றத்தான் வேண்டும். எதை எதை எங்கு யாரிடத்தில் இழந்தாயோ அவர்களிடத்தில் இருந்து உனக்கு திரும்ப கொடுக்கத்தான் வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், கனவில் கூட நீ யாருக்கும் தீங்கு நினைத்து விடாதே பிள்ளையே. நம்பிக்கையோடு இரு. தெய்வம் உனக்கு இருக்கிறது. கெட்டவர்கள் செய்கிறார்கள் என்று நீ உன் மனதை மாற்றிக்கொள்ளாதே பிள்ளையே. தெய்வ சக்திகள் உன்னை வெறுக்கும்படியான காரியங்களில் இறங்கி விடாதே பிள்ளையே. இன்று உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது என் தங்கமே. அதை தடையில்லாமல் நடத்தி தீர வேண்டும் என்பதுதான் உன் அன்னையின் ஆசையாக இருந்து உன்னை தேடி வந்திருக்கிறேன் இப்போது. என் செல்வமே, கெட்டதை அனுபவித்து அனுபவித்து, பிறர் கொடுக்கும் வலிகளை அனுபவித்து அனுபவித்து உன் உடம்பளவிலும் மனதளவிலும் வலிமை இல்லாமல் போய் நீ இப்போது எழுந்து நடக்க தெம்பில்லாமல் ஆகிவிட்டாய். எந்த மருத்துவமனை போனாலும் உனக்கு எதுவுமே இல்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் உன் உடம்பில் இருக்கும் வலிகளை நீதான் பொறுத்து கொண்டிருக்கிறாய் என்பது தெய்வ சக்திக்கு தெரியும். தீமைகள் அள்ளி கொடுக்கும் இந்த வலியை நிரந்தரமாக போக்க வேண்டும். இன்று உன் கர்ம வினையை முழுமையாக நீ தீர்க்கும் நேரம் உனக்கு வந்துவிட்டது பிள்ளையே. ஒருவரின் மூலம் இன்று கர்மா அவரின் தொண்டைக்குள் இறங்கப் போகிறது பிள்ளையே. அதுவும் நீரினால் இறங்கப் போகிறது பிள்ளையே. அந்த நீரை உன்னுடைய கரங்களில் இருந்து யார் வாங்கி குடிக்கப் போகிறார்கள் தெரியுமா? அதிசயம் அற்புதம் நடக்கப் போகிறது என்று. இந்த நல்ல நாளில் உனக்கான ஒரு நல்ல காலம் பிறக்கப் போகிறது என்று நினைக்கும் போது எனக்கு மகிழ்ச்சி பொங்குகிறது பிள்ளையே. இந்த கர்ம வினை மட்டும் முழுமையாக தீர்ந்து விட்டால் உன் வாழ்க்கையில் இருக்கும் செய்வினையும் பில்லி சூன்யம் ஏவல் கந்திஷ்டி போட்டி பொறாமை சண்டை சச்சரவு அத்தனையும் உன்னை விட்டு போய்விடும் தங்கமே. பிறகு உன்னை அசைக்க இங்கே ஆள் இல்லை தங்கமே. நான் சொல்வது சத்திய வாக்கு, நான் சொல்வது தெய்வ வாக்கு. உன் அன்னை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் இந்த வாக்கு சத்தியமாக பலிக்கும் வாக்கு என் பிள்ளையே. நல்லது நடக்கப் போகிறது என்று சிகப்பு நிறத்தில் புடவை கட்டி கொண்டு உன் வீடு தேடி வந்து, உன் வீட்டு வாசலை தேடி வந்து, தாகமாக இருக்கிறது தண்ணீர் தாங்கள் என்று ஒரு குரல் உன் செவிகளில் என்று கேட்கும். அந்த குரல் கேட்டால் தாமதிக்காதே. அடுத்த நொடி எழுந்து உன் கைகளினால் நீரை எடுத்துக்கொண்டு அந்த பெண்மணியிடம் கொடு என் பிள்ளையே. அந்த பெண் அந்த நீரை வாங்கி பருகும் அந்த நேரம் அந்த கர்ம வினை அதற்குள் சென்றுவிடும். அவர் பெற்றுக்கொள்வார். உன் கர்ம வினை தீர்ந்துவிடும், உன் பழிகள் தீர்ந்துவிடும், உன் வேதனைகள் தீர்ந்துவிடும் என் பிள்ளையே. தாயே, வருவது யார் என்று கேட்கிறாயா? கன்னி தெய்வத்தில் ஒரு தெய்வம் உன் வீட்டை தேடி வரப்போகிறது. இன்று இது சத்தியமாக நடக்கும். நீர் கேட்கும் யாருக்கும் இல்லை என்று சொல்லாமல் இன்று கொடுத்து விடு பிள்ளையே. உன் கர்மா மொத்தத்தையும் அழித்து விடு என் செல்வமே. பிள்ளையே, உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து கர்மாக்களை தொலைத்து எதிரிகளை அழித்து துரோகிகளை வென்று வாழ கற்றுக்கொள். ஓம் சக்தி. நன்றி.